மையிட்ட கண்களுக்கு பொய் பேச தெரியாதே, மையிட்ட கண்களுக்கு பொய் பேச தெரியாதே. உன் கண்ணை கண்டதுமே பொய் கூட வெகு தூரம் ஓடி போகும் தன்னாலே. மையிட்ட கண்களுக்கு பொய் பேச தெரியாதே. வாடாத ஒரு மலரே உன் முகமே ஆகுமே. கள்ளமில்லா உன் சிரிப்பை கண்டு அணைத்து கொண்டேன் அன்பாலே. உன் கருமேக கூந்தலை கண்டு வண்ணமயிலானது கருமேகம் என்றே எண்ணி தோகை விரித்தாடுதே. காட்டில் வாழும் மான்கள் கூட நம் அன்பை கண்டுதானே பொறாமை கொண்டு நம்மையே பாக்குதே. அழகான ஜோடி என்று அந்த காண கோயில், அழகான ஜோடி என்று அந்த காண கோயில் நம்மையே கவி பாடி வாழ்த்துதே. காலமெல்லாம் வாழ்கவென்றே உன் தலையில் மணக்கும் பூ கூட சொன்னதே. உன் தலையில் இருப்பதால் எனக்கு கூட பெருமை என்றே. ஒற்றுமைக்கு பெயர் போன ஒன்றாய் உண்ணும், ஒற்றுமைக்கு பெயர் போன ஒன்றாய் உண்ணும் அந்த காகம் கூட கா கா என கரைந்தே நம் காதல் வாழ்கவென்று வாழ்த்துதே.